சினிமாவில் நடிக்கும்போது பயங்கர ஜாலியான, பயங்கர அந்த விஷயத்தில் பயங்கர கில்லாடியாக இருப்பார். ஒரு ஒரு காலையில் எழுந்திரிச்சா ஒரு பெரிய கோழியை அப்படியே சாப்பிடுவா. அந்த அளவுக்கு ஒரு தென்னங்கல் அது இதுன்னு வச்சு உடம்பை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வச்சுருப்பார். சில நேரங்களில் முரட்டுத்தனமாக இருக்கும்போது நீங்கள் அடிக்கிற ஆரம்பிக்கும்போது அவர் நிஜமாகவே அடிச்சிருவார். அவர் கொஞ்சம் மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கும்போது அப்படின்னு ஒரு அவருடைய அந்த புறத்துக்கு ஆள் யாராவது வந்து போயிட்டு போயிட்டு இருக்கும். அது ஈஸியாக அவர் வந்து அன்றைக்கி ரொம்ப அவர் யார் விரும்பினாலும் ஈஸியாக அடைஞ்சக்கூட அளவுக்கு ஒரு இதாக இருந்தார். அந்த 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 ஃபீல்டுலேயே அவர் தான் நம்பர் ஒன்னாக இருந்தார். அவர் அவர் ஆள் கா யார் காட்டினாலும் அவங்களுக்கு வந்து ஹீரோயின் ஆகிடலாம் அந்த அளவுக்கு. தெலுங்கு ஃபிலிமில் ஒரு ஃபேமிலியும் ஒன்று இருக்குது. அந்த ஃபேமிலி என்னென்னா, இப்போ ஒரு படத்துக்கு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா ஹீரோயின் நல்லா இருந்தால் அப்பாவும் டிசைட் பண்ணிடுவா, மகனும் டிசைட் பண்ணிடுவான். அதை தான் ஒரே ஹீரோயினை தான் ஒரு ஒரு சம்பளம்னு பேசிட்டு அந்த ஹீரோயினை அப்பாவும் ரெடி போய் யூஸ் பண்ணியிருப்பார், ஹீரோ மகனும் ஹீரோவாக யூஸ் பண்ணியிருப்பான். அதே மாதிரி அவங்களுடைய லவ் சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகையோட பாவாடைக்குள்ளே கை விட்டு இழுப்பார். அதாவது முன்னாடி ஜெட்டியில் நீங்கள் முன்னாடி ஜெட்டியில் எப்படி அந்த மாதிரி நீங்கள் சில சீன்லாம் பார்த்தீங்கன்னா இழுப்பார் அந்த மாதிரி. அவர் வந்து ரெண்டு பேரோடு திடீர்னு பதினஞ்சு நாள் ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு போயிட்டார், ரெண்டு நடிகைகளோட. அவரே பாலையா அவர் போயிட்டாரா ரெண்டு பேரோடு. அடுத்து அவர் வந்து அவர் எது அவருக்கு எதிராக இருக்கிற அவர் அந்த super star super Telugu super star அவர் என்ன பண்ணார், மூணு பேரோட மூணு நடிகை கூட அவர் பண்ணியிருக்கார் ஃபார்ம் ஹவுஸுக்கு போயிட்டு. அதாவது இதுலேயும் இப்போ ஒரு போட்டி இருக்குது, படங்களில் ஓட்டுறதையும் ஒரு போட்டி, இப்படியும் ஒரு போட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாக இருக்கும். நாலு குடும்பங்கள் தான், நாலு அஞ்சு குடும்பங்கள் தான் அந்த சின் தெலுங்கு சினிமாவை கையில் வச்சுருக்கு இன்றைக்கி வரைக்கும். இவங்க எல்லாமே அந்த கில்லாடிகளாக இருப்பாங்க. அந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலிகளுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். யார் அவங்க தீர்மானிக்கணும் அந்த ஆட்கள் அவங்கக்கிட்ட கூட இருப்பாங்க. அல்லது வேணான்னு சொன்னாங்கன்னா எல்லாமே நாலு பேர் நாலு குடும்பங்களை சேர்ந்து அதை தூக்கி மேலே வெளியே வீசி விட்டுருவாங்க. அதில் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிற பல நடிகைகள் வந்து சிரஞ்சீவி கூட வந்து.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
தெலுங்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் பட ரீதியாக யார் அதிக படங்கள் வெற்றி கொடுக்குறாங்க அப்படிங்கிற போட்டியையும் தாண்டி இன்சைடில் வேற விதமான போட்டிகள்லாம் நிறைய நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்விப்படுறோம். இப்போ இல்லை, எண்பதுகள் தொண்ணூறுகள் அந்த காலகட்டத்தில் அந்த தகவல் அப்படிங்கிறது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அந்த மாதிரியான போட்டிகள் உண்மையிலே அப்போ நடந்திருக்கா எப்படி சார்?
இல்லை, இருக்குது இருக்குது எல்லாமே போட்டிகள் இருக்குது, எல்லா வகையிலும் போட்டிகள் இருக்குது, பல வகையிலும் போட்டி இருக்குது. சில நேரங்களில் அந்த நடிகையை ச செலக்ட் பண்ணுறதுலேயும் போட்டி இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும். அந்த நடிகையை வந்து எப்படியாவது நான் வசப்படுத்தணும்னு இவன் பார்ப்பார், இல்லாட்டி அவர் வசப்படுத்தணும்னு பார்ப்பாங்க.
நடந்திருக்கு.
அந்த போட்டிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தாராளம் நிறைய நடந்திருக்கு அந்த மாதிரியெல்லாம். அந்த நீங்கள் தேவுடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கும்போது என்டிஆர் அவர் வந்து ப பயங்கர சகலா கலா அவருடைய லீலைகளையும் அவர் பயங்கர மன்னன்.
சீனியர் என்டிஆரா சொல்கிறீங்களா?
இவர் அந்த காலத்து என் ஆமாம், அவரெல்லாம் கொஞ்சம் அப்படியே ச சினிமாவில் நடிக்கும்போது பயங்கர ஜாலியான பயங்கர அந்த விஷயத்தில் பயங்கர கில்லாடியாக இருப்பார்.
சிஎம்ஆ இருந்தார். ஆ
ஒரு ஒரு காலையில் எழுந்திரிச்சா ஒரு பெரிய கோழியை அப்படியே சாப்பிடுவா. அந்த அளவுக்கு ஒரு தென்னங்கல் அது இதுன்னு வச்சு உடம்பை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வச்சுருப்பார். சில நேரங்களில் முரட்டுத்தனமாக இருக்கும்போது நீங்கள் அடிக்கிற ஆரம்பிக்கும்போது அவர் நிஜமாகவே அடிச்சிருவார். அந்த ஒரு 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 படத்தில் உங்களுக்கு பல்லாண்டு வாழ்க படத்தில் ஒரு சமயத்தில் வந்து எம்ஜிஆர் கேரக்டரில் வந்து அவர் அங்கே நடித்தார். நடிக்கும்போது கோல் எடுத்துட்டு அடிக்கிற கேரக்டரில் நடிக்கும்போது அடிக்கும்போது நிஜமாகவே நம்பியார் அடிச்சிட்டார். அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்க கத்த கத்த ஆரம்பித்து அதுக்கு பிறகு தான் விட்டார். அதேமாரி ஜெயலலிதாவை ஒரு முறை கட்டி பிடிக்கும்போது அவங்கள ஏதோ ஒரு முள் ஏதோ குத்திருந்தது காலில். அவர் அழுத்தி ஒரு கட்டி பிடிச்சார் பாருங்க, டக்குன்னு அழுத்துனதுல காலில் இருந்த முல்லை வெளியே வந்துடுச்சான். அந்த அம்மாவுக்கு அந்த அளவுக்கு கட்டி பிடிச்சிருப்பார். அவர் கொஞ்சம் மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கும்போது அப்படின்னு ஒரு அவருடைய அந்த புறத்துக்கு ஆள் யாராவது வந்து போயிட்டு போயிட்டு இருக்கும். அது ஈஸியாக அவர் வந்து அன்றைக்கி ரொம்ப அவர் யார் விரும்பினாலும் ஈஸியாக அடைஞ்சக்கூட அளவுக்கு ஒரு இதாக இருந்தார். அந்த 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 ஃபீல்டுலேயே அவர் தான் நம்பர் ஒன்னாக இருந்தார். அவர் அவர் ஆள் கா யார் காட்டினாலும் அவங்களுக்கு வந்து ஹீரோயின் ஆகிடலாம் அந்த அளவுக்கு அவர் செல்வாக்கான ஆள். அப்புறம் ஹீரோ யார் வேணால் அவர் யார் வேணாலும் செல்வாக்கில் இது பண்ண சொல்லும்போது அது ஈஸி தானே அவங்களுக்கு. அந்த ஒரு ஈஸியான ஒரு இது இருக்கும். அது அதை தாண்டி உங்களுக்கு அதை தாண்டி வந்த கா காலகட்டங்களில் நிறைய உங்களுக்கு அந்த தெலுங்கு ஃபிலிமில் ஒரு ஃபேமிலியும் ஒன்று இருக்குது. அந்த ஃபேமிலி என்னென்னா, அது ஒரு ஒரு படத்துக்கு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா ஹீரோயின் நல்லா இருந்தால் அப்பாவும் டிசைட் பண்ணிடுவா, மகனும் டிசைட் பண்ணிடுவான். அதை தான் ஒரே ஹீரோயினை தான் ஒரு ஒரு சம்பளம்னு பேசிட்டு அந்த ஹீரோயினை அப்பாவும் ரெடி போய் யூஸ் பண்ணியிருப்பார், ஹீரோ மகனும் ஹீரோவாக யூஸ் பண்ணியிருப்பான். இது வந்து அந்த ஃபேமிலிக்கு ஒரு பேர் இருக்குது. அது பெரிய ஃபேமிலி. அது அவங்க தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அதை அதை நாம் சொல்ல வேண்டாம், பேர் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி அங்கே வந்து ஒரு போட்டிகள் சொன்னீங்களே, அந்த மாதிரி ஒரு படம் ஓடுறதுலேயே சில படம் சக்ஸஸ் நான் தான் கொடுப்பேன். பாலையா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான் தான் சக்ஸஸ் கொடுப்பேன், நான் தான் முதல்ல, நான் தான் முதல் ஆள் அப்படிம்பார். இன்றைக்கி வரைக்கும் அதுதான். அதே மாதிரி அவங்களுடைய லவ் சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடிகையோட பாவாடைக்குள்ளே கை விட்டு இழுப்பார். அதாவது முன்னாடி ஜெட்டியில் நீங்கள் முன்னாடி ஜெட்டியில் எப்படி அந்த மாதிரி நீங்கள் சில சீன்லாம் பார்த்தீங்கன்னா இழுப்பார் அந்த மாதிரி. அவரும் அந்த இன்னொருத்தர் அந்த ரவி தேஜா ரெண்டு பேரும் அப்படி தான் இருக்கும். லவ் சீனில் அந்த அளவுக்கு ஒரு அது வல்கராட்டி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சமீபத்தில் சில ஒரு அந்த இவங்க எந்தெந்த ஹீரோ எந்த மாதிரி லவ் சீனில் எப்படி நடிப்பாங்கன்னு சில ஒரு சீன்லாம் நீங்கள் தெலுங்கில் போட்டு காட்டுவாங்க சில நேரங்களில். அதை நடிகைகள்லாம் உட்காந்து பார்த்து ரசிப்பாங்க. எவன் எப்படி எங்கே தொடுறான் இது பண்ணுறாங்க மாதிரி சீனெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு போட்டி தான். போட்டின்னா ஒரு சும்மா ஜா ஆரோக்கியமான போட்டி மாதிரி இவங்க காட்டிக்கிறது, அவ்வளோதான். அதே மாதிரி உங்களுக்கு பாலையா வந்து அந்த ஒரு இது சொல்லுவாங்க பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சிரஞ்சீவிக்கும் பாலையாவுக்கும் நிறைய அடிக்கடி போட்டி வரும்.
ஏன்னா அவர் தான் சிரஞ்சீவி தான் நம்பர் ஒன் அந்த இடத்துல இருக்கும்போது சிரஞ்சீவி வந்து யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு சிகரெட் அட்டையில் வந்து நான் இவருக்கு படம் பண்ணி தரேன்னு கையெழுத்து போட்டு கொடுத்தாலே உடனே ஃபைனான்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சிரஞ்சீவி மேலே ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தால் அந்த அளவுக்கு அவர் வந்து சூப்பர் ஸ்டார். இன்றைக்கும் அவருடைய கெத்து ஒன்று இருக்குது, பெருசாக இருக்குது. அதை தாண்டி இப்போ பசங்க என் ஜூனியர் என்டிஆர் இவங்க அவங்கன்னு வந்துட்டாங்க. அவர் கொஞ்சம் அந்த பின்னாடி போயாச்சு, சீனியாரிட்டி படி போயாச்சு. அப்போ அந்த காலகட்டங்களில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பாலையாவுக்கும் அவருக்கும் ஒரு சில டக் ஆஃப் டக்கஃபார் ஒன்று வரும். நான் ஸ்டாப்பாக வந்து ராதாவும் சிரஞ்சீவியும் பதிமூணு படங்கள் பிளாக் பஸ்டர் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. அப்போது இவருக்கு பாலையாவுக்கு பயங்கர கடுப்பாயிடுச்சு. எப்படி அந்த அந்த லதாவுக்கு அந்த ராதாவை எப்படியே பிடிக்கும், எப்படியாவது பிடிக்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ராதா வந்து அவங்களுக்குள்ள அவர் அவருக்கும் அவருக்குமான ஒரு நல்ல கெம கெமிஸ்ட்ரி இருக்குது. திடீர்னு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் திடீர்னு ரெண்டு பேரும் காணாமல் போயிருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இருந்துட்டு நல்லா வந்துடுவாங்க. ராதாவும் சிரஞ்சீவி அந்த மாதிரி ஒரு அவங்க ராதாவும் சிரஞ்சீவியும் நல்ல அந்த கெமிஸ்ட்ரி இருக்குது. அந்த படங்கள் மூணு பதிமூணு படம் சூப்பர் பிளாக் பிளாக் பஸ்டர். ராதாவை என் கூட நடிக்க வைக்கணும், என் கூட நடிக்கணும் அப்படின்னு பாலையா ட்ரை பண்ணுறா ட்ரை பண்ணுற முடியல. அந்த மாதிரி நான் சொல்லுது, நான் நாங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜோடியாக இருக்குது, இப்போ வந்து மாற்றி இவங்க கூட நடித்தா அது ஆகாது, சரி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பல தடவை முயற்சி பண்ணி பார்க்க முடியல, பதிமூணு படங்கள் வரைக்கும். அதுக்கு பிறகு பார்த்தா அவங்க அம்பிகாவை கூப்பிட்டு வந்து இவர் வந்து அம்பிகா கூட நடிக்கிறாரு. அம்பிகா கொஞ்சம் அது அவங்க வந்து எப்படி வேணால் தாராளமாக நடிப்பாங்க, அவங்க கொஞ்சம் ஜாலியாக தாராளமாக நடிப்பாங்க. நடித்தாலும் கூட அது பெரிய இவருக்கு இது தரல, அந்த அளவுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு வரல அவங்களுக்கு. சிரஞ்சீவிக்கும் ராதாவுக்குமான அந்த படங்கள் பார்த்தீங்கன்னா முட்டா மேஸ்திரி அது இதுன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக போயிட்டுருக்கு. ஆனால் இவருக்கு வந்து நம்ம நம்ம படம் ஏன் இதாகுது அப்படின்னு சொல்லும்போது ஒரு கட்டத்தில் ஒரு எப்படியோ பேசி கீசி ஒரு வழியாக பண்ணி அதை விட ரெண்டு மடங்கு சம்பளம் தரோம், மூணு மடங்கு சம்பளம் தரோம் பேசி கீசி ஒரு கட்டத்தில் பதிமூணாவது படம் இங்கே முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு மறுபடியும் ராதாவை வச்சு இவர் பண்ணுறார். ராதாவை கூப்பிட்டு வந்து ராதாவை கூட நடித்து ராதாவை கூட பயன்படுத்திக்கிட்டார். ஒரு அதாவது ராதா கூட நடிச்சிட்டார். அவர் கெமிஸ்ட்ரி ரெடி ஆகிடுச்சு. பார்த்தியா நான் சக்ஸஸ் ஆகிட்டேன், இப்போ நான் வந்து இந்த படம் சூப்பர் பிளாக் பஸ்டர் அப்படின்ட்டார். உன்னை விட நான் இதாகிட்டேன் பார்த்தியா, நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு போட்டி. அந்த போட்டிக்குள்ளே உள்ள இன்னர் போட்டியெல்லாம் அது போயிட்டுருக்கும். நானா நீயா எப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் ஒரு அதே அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு முறை நடக்கும்போது அவர் வந்து ரெண்டு பேரோடு திடீர்னு பதினஞ்சு நாள் ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு போயிட்டார். ரெண்டு நடிகைகளோட ஃபார்ம் ஹவுஸுக்கு அவரே பாலையா போட்டார் அப்படி பாலையா அப்படின்னு சொல்லப்பட்டது.
யார்?
அந்த மாதிரி போயிட்டார் அவர். அவர் போயிட்டாரா ரெண்டு பேரோடு. அடுத்து அவர் வந்து அவர் எது அவருக்கு எதிராக இருக்கிற அவர் அந்த super star super Telugu super star அவர் என்ன பண்ணார், மூணு பேரோட மூணு நடிகை கூட அவர் பண்ணியிருக்கார், ஃபார்ம் ஹவுஸுக்கு கூட்டிட்டு போயிருக்கார்.
இதுலேயும் போட்டி.
அதுலேயும் போட்டி. ஏ உன்னை விட நான் பெட்டு மூணு, நீ ரெண்டு தான் ஏன் நான் மூணு ஏன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி போயிட்டு அந்த சக் அதாவது இதுலேயும் இப்போ ஒரு போட்டி இருக்குது, படங்களில் ஓட்டுறதுலையும் ஒரு போட்டி, இப்படியும் ஒரு போட்டி. அதனால் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாக இருக்கும். நாலு குடும்பங்கள் தான், நாலு அஞ்சு குடும்பங்கள் தான் அந்த சின் தெலுங்கு சினிமாவை கையில் வச்சுருக்கு இன்றைக்கி வரைக்கும். அந்த நாலு குடும்பங்கள் தான் உங்களுக்கு. அந்த பக்கம் அதே மாதிரி நாகார்ஜுனா, நாகார்ஜுனாவும் அவர் பயங்கர மன்னன் தான் அவர். அவரும் வந்து அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சமயத்தில் ஒரு சர்ச்சை கூட வந்துச்சு, பார்த்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. தபு கூட அவர் இருந்தார், தபு எப்போ வந்தாலும் அவர் வீட்டுக்கு தங்குவாங்க, தபு கூட அவர் அப்படின்னு சர்ச்சை வரும்போது அதுக்கு பிறகு அமலா பால் அவர் அமலா சரி அமலாவே வந்து என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை ஆமாம் அமலா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை தபு வந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க எங்கே போய் எப்போ வந்தாலும் இங்கே தங்குவாங்க அப்படின்னு அவங்க கொஞ்சம் அந்த பிரச்சனை வேறு மாதிரி மாற்றினாங்க. அந்த மாதிரி இவங்க எல்லாமே அந்த கில்லாடிகளாக இருப்பாங்க. அந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலிகளுக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். யார் அவங்க தீர்மானிக்கணும் அந்த ஆட்கள் அவங்கக்கிட்ட கூட இருப்பாங்க. அல்லது வேணான்னு சொன்னாங்கன்னா எல்லாமே நாலு பேர் நாலு குடும்பங்களை சேர்ந்து அதை தூக்கி மேலே வெளியே வீசி விட்டுருவாங்க. அதில் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிற பல நடிகைகள் வந்து சிரஞ்சீவி கூட வந்து ஆட்டம் பயங்கர ஆட்டம்லாம் போட்டிருக்காங்க நிறைய. சுவாசனி உட்பட நிறைய பேர் அங்கே த தெலுங்கில் நடிச்சிருக்காங்க, பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்காங்க. சுவாசனி நடிச்சிருக்காங்க, ராதா, அம்பிகா, அப்புறம் இன்னும் எக்கச்சக்கமான நடிகைகள் அவங்க எல்லாமே போயிட்டு அங்கே வந்து உங்களுக்கு தெலுங்கு ஃபீல்டு ஒரு பெரிய ஃபீல்டு. அங்கே சம்பளமும் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பெருசாக வாங்கிடலாம். சம்பளம் கிம்பளம் இப்படி எக்கச்சக்கமாக வந்துடும். அது ஒரு நாலு படம் அஞ்சு படம் பண்ணால் உங்களுக்கு செட்டில் ஆகிட்டு, அல்லது அங்கேயே ஏதாச்சும் மைசூ மைசூர்லேயே ஒரு பெரிய அங்கே ஒரு ஒரு நடிகர் நடிகைகளுக்கான ஒரு ஏரியாவே இருக்குது. அங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இடம் கிடைக்காது, அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும். அந்த காஸ்ட்லியான ஏரியாவில் போய் வீடு வாங்கி குடியிருக்கணுங்கிற மாதிரி அந்த போயிடும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த எல்லா விஷயத்திலும் போட்டி. அங்கே இருக்கும்போது ஈஸியாக வந்து நான் சொன்னேன்ல, ஒரு குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே ஒரு நடிகைக்காக காசு கொடுத்து அவங்களே இது பண்ணுறாங்க, தயாரிப்பாங்க. அவங்களே அப்பா மகன் எல்லாம் அண்ணன் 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 சேர்ந்துருவான் அதில். அந்த மாதிரி ஒரே ஆள் தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த அது இதுதான். அதில் அவங்க அந்த இடத்துல ஒரு டேக் it ஈஸியாக போயிடும். அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு டிஃபன் சா டின்னர் சாப்பிட உட்காந்தா மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டும் போயிடணும் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது சில நேரங்களில் அது இந்த போட்டிகள்லாம் நிறைய உண்டு.
பட் என்னதான் இந்த மாதிரியான போட்டிகள் இருந்தாலும் அந்த சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஹீரோஸ் யாருமே அந்த டைம்ல எந்த விதமான விட்டு கொடுத்தல் சமரசம் எதுவுமே பண்ணிக்கலல்ல.
காசு அவங்க எக்கச்சக்கம். அதாவது உங்களுக்கு ஏரியாக்கள் பெரிய ஏரியா சார், தெலுங்கு ஏரியா தமிழ்நாட்டை விட பெரிய ஏரியா. உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆகிடும். அப்புறம் தெலுங்குல அப்படி த ஹிந்தி ஒரு தமிழுக்கு டப்பிங் பண்ணுவாங்க, ஹிந்திக்கு போயிடும், அந்த மாதிரி போயிடும். இவங்களுக்கு சம்பளம் பெ பெரிய சம்பளம் தானே. இவங்கெல்லாம் பெரிய ஸ்டார் லெவலில் இருக்கிறவங்க. நீங்கள் இவங்களுக்கும் கீழே நிறைய பேர் இருப்பாங்க. ஸ்ரீகாந்த்னு ஒரு நடிகர் இருப்பார், இந்த ஸ்ரீகாந்த் கிடையாது, அங்கே ஒரு ஸ்ரீகாந்த் இருப்பார். அவர் வந்து ரொம்ப ஆமாம் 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 அவங்க எல்லாமே அந்த அந்த மூணாவது நாலாவது ரேஞ்சில் இருப்பாங்க.
வாரிசு படத்துல விஜய்க்கு அண்ணா தான் நடிச்சார்.
அவங்க ஒரு ஒரு அண்ணனா தங்க தம்பியா ஏதாச்சும் கூட மாமனா அப்படி வந்து போவாங்க. இவங்கெல்லாம் வந்து பெரிய இவங்கெல்லாம் பெருசாக ஜல்சா பண்ண முடியாது. அந்த சின்ன சின்ன ஆட்களோட ஜல்சா பண்ணுவாங்க.
சின்ன சின்ன ஜூனியராக ஜூனியராக அந்த ஒரு ஜ ரெண்டாவது அந்த அம்மாவை நடிகை, இவங்க அம்மா நடிகையாக பண்ணியிருப்பாங்க. அம்மா நடிகையெல்லாம் கொஞ்சம் நல்லா அழகாக தானே இருப்பாங்க. அம்மா நடிகை, ஆண்டி நடிகை, இந்த நடிகையெல்லாம் கூட அவங்க வச்சுக்குவாங்க. இவங்க பெரிய ஆட்கள் வந்து பெரிய லெவலில் தான் வச்சுப்பாங்க. பெரிய லெவலில் அவங்க ஒரு போட்டியோடு இருக்கும். எல்லாம் போட்டியோடு தான் இருக்கும்.
ஓகே.
உன்னை விட பெட்டராக நான் பண்ணி பார்க்குறேன் பாரு, உன்னை விட அதிகமாக நான் கொண்டு போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.